ஸோ மேஷ ராசி அஸ்வினி நட்சத்திரத்துக்கு வரக்கூடிய ஏஞ்சல் மெசேஜ் என்னென்னா, இவங்க ஃபஸ்ட்டு தன்னைத்தானே அப்ரிஷியேட் வந்து பண்ணிக்கணும். அதாவது நான் அன்லக்கி பர்சன், எனக்கு வந்து எந்த ஒரு க்ரெடிட்ஸும் கிடைக்க மாட்டேங்குது, நான் எதற்கும் வந்து தகுதி இல்லாத ஒரு பர்சன், அப்படிலாம் இவங்க இவங்களே டவுன் பண்ணிக்க கூடாது. இவங்கள ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இவங்க எந்த அளவுக்கு அப்ரிஷியேட் பண்ணிக்கிறாங்களோ அப்போ தான் மற்றவங்க கிட்ட இருந்து அந்த அப்ரிஷியேஷனும் இவங்களுக்கு கிடைக்கும். அண்ட் இவங்களை சார்ந்து இருக்கிறவங்க ஏதாவது சின்ன நல்ல விஷயங்கள் செஞ்சாலும் இவங்களும் அவங்கள அப்ரிஷியேட் பண்ணணும். ஸோ இவங்க அப்ரிஷியேட் பண்ணணும். அண்ட் இவங்களுக்கான அப்ரிஷியேஷன் இவங்களுக்கு வரணும்னா இவங்களும் தன்னைத்தானே அப்ரிஷியேட் பண்ணிக்கணும். இதை இந்த ப்ராசஸ் மட்டும் கரெக்டாக இவங்க எப்போவுமே பண்ணால் போதும், இவங்களுக்கு தேவையான அங்கீகாரம் வந்து நிச்சயமாக இவங்களோட வாழ்க்கையில் ஃபுல்ஃபில்லாக கிடைக்கும் அப்படின்றது தான் இவங்களுக்கான ஒரு ஏஞ்சல் மெசேஜாக இருக்குது.
ஓகே மேம், அடுத்ததா மேஷ ராசி பரணி நட்சத்திரம் இவங்களுக்கான பௌர்ணமி ஏஞ்சல் மெசேஜ்.
ஸோ மேஷ ராசி பரணி நட்சத்திரக்கான ஏஞ்சல் மெசேஜ் பார்க்கும்போது இவங்களுடைய மனசை மட்டும் எப்போவுமே ஒரு கண்ட்ரோல்டாக வச்சுக்கணும். மனசை எப்போவுமே சந்தோஷமாக உற்சாகமாக வச்சுக்கணும், மனசை விட்டுறக்கூடாது. ஸோ எந்த மாதிரியான ஒரு ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணாலும் சரி, மன இறுக்கமாக இருந்தாலும் சரி, மனசை அப்பப்போ ஹீல் பண்ணிக்கிட்டே இருக்கணும், ரெக்கவர் பண்ணிக்கிட்டே இருக்கணும். மனசுக்கு பிடிச்ச விஷயங்களை எப்போவுமே செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஸோ மனசு மட்டும் இவங்களுக்கு திடமாக இருந்தது, அதை மட்டும் கிளியராக வச்சுக்கிட்டாங்கன்னா மற்ற எல்லா விஷயங்களுமே இவங்களுக்கு சரியாக நடக்க ஆரம்பிக்கும் அப்படின்றது தான் இவங்களுக்கான ஒரு ஏஞ்சல் மெசேஜாக வருது.